அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு என் அன்பான பணிவான வணக்கங்கள். எங்கள் தியாக தீபத்திற்கு என்னுடைய அக வணக்கம். எங்களுடைய தாயகத்திலே தற்போது எங்களுடைய தியாக தீபத்தினுடைய நினைவு நாள் அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. பரவலாக பெருமெழுச்சியுடன் மக்கள் எங்கள் தியாக தீபத்தினுடைய நினைவு நாளை நினைவு கூர்ந்து வருகின்றார்கள். அண்மையில் நேற்று நேற்று பார்த்தீங்கள் என்றால் நேற்று நேற்று முன்தினம் பார்த்தீங்கள் என்றால் நன்னூரில் நல்லூரில் அமைந்திருக்கின்ற, அதாவது இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் முன்னெடுக்கப்படும் நினைவேந்தல் இடத்திற்கு ஆளுங்கட்சியின் கடற்துறை அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் போயிருந்தார். அப்போ போயிருந்த போது அவர் அங்கே அவர் உள்நுழைய விடாது அவர் அங்கே விரட்டப்பட்டிருக்கின்றார். அப்போ அங்கே போன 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 போது அங்கே அவர்கள் சொன்ன விடயம் வந்து, நீங்கள் உள்ளே வர வேண்டாம், உங்களுக்கு இங்கே அனுமதி கிடையாது, வெளியே போங்கள், அப்படிப்பட்ட ஒரு அநாரி அநாகரிகமான வார்த்தைகளை பிரயோகித்திருக்கின்றார்கள். அத்தோடு அவரும் அவர் சொல்லியிருக்கின்றார், நான் இந்த நீ இந்த நினைவேந்தலை குழப்ப வரவில்லை, நானும் இதற்கு ஆதரவு தரத்தான் வந்திருக்கின்றேன். முன்னைய அரசாங்கங்களில் இதற்கான இந்த இது போன்ற விடயங்களுக்கு தடைகள், இடையூறுகள் என நிறைய விடயங்கள் ஏற்படுகின்றது. ஆனால் தற்போது தங்களுடைய அரசாங்கத்திலே அப்படியான ஒரு இதுகள் எல்லாம் இல்லை, தடைகள் எதுவும் இல்லை என்பதை வந்து அவர் விளக்கப்படுத்தி சொல்லியிருக்கின்றார். அப்போ இவர்கள் சொல்லியிருக்கார்கள், உங்கள் ஆதரவு எங்களுக்கு தேவையில்லை, நீங்கள் வெளியே போங்கள் என்று. அப்போ நாங்கள் ஒரு விடயத்தை சொல்ல ஒரு ஒரு விடயத்தை நாங்கள் வடிவாக புரிஞ்சு கொள்ளணும் எங்கள் மக்களே. இது வந்து முழுக்க முழுக்க எங்களுடைய தியாக தீபத்தினுடைய நினைவேந்தல் வந்து முழுக்க முழுக்க அரசியல் நோக்கத்தாக நோக்கத்திற்கு நோக்கத்துக்காகத்தான் முன்னெடுக்கப்படுது என்பதை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இந்த கடந்த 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 இந்த செம்மணி செம்மணி மனித புதைகுழியில் வந்து அணையா விளக்கு போராட்டத்திலே ஆளுங்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களும் சந்திரசேகர் அமைச்சர் சந்திர கடற்துறை அமைச்சர் சந்திரசேகர் அவர்களும் வந்து கலந்து கொள்வதற்கு அங்கே சென்றபோது கூடி அங்கே விரட்டி அடிக்கப்பட்டார்கள். அப்போ அங்கே விரட்டி அடிக்கப்பட்ட ஆளுங்கட்சி உறுப்பினர்கள், ஆளுங்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் அதே அதே சிறு ஒரு மாதம் கழித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா யாழ்ப்பாணம் வரும்போது எல்லாரும் கேட்டுக்கொண்ட விடயம் என்ன விடயம்? ஜனாதிபதி அவர்கள் செம்மணி மனித புதைகுழியை சென்று பார்வையிட வேண்டும். அப்போ அங்கே கலைக்கின்றீர்கள், மறுபடி கேட்கின்றீர்கள் ஜனாதிபதி அவர்கள் செம்மணி மன மனித புதைகுழியை பார்வையிட வேண்டும். அப்பே அப்போ மறுபடியும் இங்கே வந்த ஆளுங்கட்சி அமைச்சரை வந்து கலைத்து விடுறீங்கள். அப்போ எங்களுடைய மக்களை வந்து என்ன மாதிரி நீங்கள் வழி நடத்திருக்கின்றீர்கள் என்றதை வந்து பார்க்கணும். இந்த வெளிநாட்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்கின்ற மக்கள், எங்களுடைய தாயத்தில் இருக்கிற மக்கள் நீங்கள் வடிவாக சிந்திக்கணும். இவர்களுடைய அரசியல் எதை நோக்கி நகருது, இவர்கள் என்னத்தை நோக்கி நகர்த்துறாங்கன்றதை யோசிக்கணும். இப்போது இந்த எங்களுடைய தியாக தீபத்தினுடைய நினைவேந்தலுக்கு அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் வந்தார்.
வந் வந்திருந்தால் அவரை நாங்கள் அவரை அந்த நினைவை அஞ்சலி செலுத்த விட்டு அவரிடம் சில சில கோரிக்கைகளை முன்வைத்து அதே எங்களுடைய தியாக தீபத்துக்கு ஒரு நிரந்தரமான ஒரு ஒரு நினைவேந்தல் இது தூவி இல்லை, அந்த தூவியை கூட கட்டுவதற்கான அவர்கிட்ட ஒரு விண்ணப்பத்தை கோரியிருக்கலாம். அவர் என்ன சொல்கிறாருன்றதை நாங்கள் பார்த்துருக்கலாம். அடுத்தது அத்தோடு இல்லாமலுக்கு தற்போது ஆளுங்கட்சி இந்த இப்படியான நினைவேந்தல்களை கலந்து கொள்ளைக்குள்ள அது தென்னிலங்கை மக்களிலே நடுநிலையான மக்களிடத்திலே எங்களுடைய போராட்டம் சார்ந்த ஒரு இள ஒரு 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 சாதகமான நிலையை ஏற்படுத்தும். அவர்களுக்கு எங்களுடைய போராட்டத்தின் உண்மைத்தன்மைகள், எங்களுடைய தியாகங்கள், எங்கள் மக்களுடைய தியாகங்கள், எங்களுடைய மாவீரருடைய தியாகங்களுடைய உண்மைத்தன்மைகளை அவரிடத்திலே கொண்டு போகிறதுக்கு மிகவும் இலகுவாக இருக்கும். அப்போ எங்களுடைய இனப்பிரச்சனை என்றது நாங்கள் எங்கே யார்கிட்ட போய் தீர்க்க போகிறோம்? தென்னிலங்கை மக்களிடம்தான் எங்களுடைய இனப்பிரச்சனையை கேட்க போகிறோம். எங்களுடைய தீர்வை அவர்கிட்ட தான் அவர்களிடம் தான் நாங்கள் முன்வைக்க வேணும். அவர்கள் தான் அதுக்கு அவர்கள் ஒத்துழைச்சத்தான் எங்களுடைய இனப்பிர எங்களுக்கு எங்களுக்கான உரிமைக்கான தீர்வு கிடைக்கும். அப்போ நாங்கள் அந்த தென்னிலங்கை மக்களை நோக்கி எங்களுடைய விஷயங்களை நகர்த்தாமல் எப்படி நாங்கள் எங்களுக்கான தீர்வினை பெற்றுக்கொள்வது என்பதை மக்கள் நீங்கள் புரிந்து கொள்ளணும். அப்போ இந்த அரசியல்வாதி, இந்த தமிழ் தேசிய போலி போலி தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் திட்டமிட்டுத்தான் ஒவ்வொரு விடயங்களையும் செய்கின்றார்கள். இந்த தென்னிலங்கை மக்களையும் எங்களுடைய தமிழ் மக்களையும் ஒன்று சேர விடாது இவர்கள் த தங்களுடைய அரசியல் லாபத்துக்காக குழப்ப நிலையிலே வைத்துக்கொள்ள விரும்புகிறார்கள் என்பதை வந்து எங்களுடைய மக்கள் நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ எங்களுக்கு கிடைக்க வேண்டிய சாதகமான நிலை சா எங்களுக்கு வரக்கூடிய சாதகமான விஷயங்களை இவர்கள் பாதகமாக மாற்றி கொண்டிருக்கிறார்கள் தங்களுடைய அரசியல் லாபத்திற்காக. கடந்த செம்மணி மனித புதைகுழிக்கு சந்திரசேகரன் அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் சென்றபோது கூட அதைத்தான் செய்தார்கள். இன்று நேற்று அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் எங்களுடைய தியாக தீபத்தினுடைய நினைவேந்தலுக்கு சென்றபோது கூட இவர்கள் அதைத்தான் செய்தார்கள். அப்போ எங்களை நோக்கி இப்போ தென்னிலங்கை மக்களை எங்களை நோக்கி இழுக்கின்ற இழுக் எங்களை நோக்கி இழுக்கின்ற சந்தர்ப்பத்தில் இவர்கள் அவர்களை விரட்டுகின்றார்கள். இவர்கள் வந்து மேலும் மேலும் வன்மத்தை தூண்டி எங்களுடைய மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நீதிகள், நியாயங்கள், உரிமைகளை பெற்றுக் கொடுக்க இவர்கள் மறுக்கின்றார்கள். இவர்களுடைய தங்களுடைய அரசியல் லாபங்களுக்காக ஒவ்வொரு ஒவ்வொரு மக்கள் பிரச்சனைகளை, மக்களுடைய பொது விடயங்களை, எங்களுடைய தியாகிகள் என்ற பொது விடயங்களை இவருடைய தங்களுடைய அரசியலுக்காக பயன்படுத்துகிறார்கள். மக்கள் நீங்கள் சரியாக சிந்திக்க வேணும். இப்போ நேற்று நீங்கள் பார்த்தீங்கன்னா நேற்று முன்னாள் போராளி வந்து காக்கா அண்ணா அவர்கள் வந்து கஜேந்திரகுமாரனுடைய உண்மை முகத்தை மிகவும் தெளிவாக மிகவும் தெளிவாக கிழித்து காட்டியிருக்கின்றார். ஒரு ஊடகத்திலே, யாழ் ஊடக மையத்திலே பேர் அவர் வந்து தன்னுடைய இவர் கஜேந்திரகுமார் என்னென்ன விடயங்கள் செய்தார் என்றதை வந்து திட்ட தெளிவாக வந்து விரிவாக சொல்லியிருக்கின்றார். நீங்கள் அந்த காணொலியையும் பார்க்க வேண்டும் என் அன்பு சொந்தங்களே. இப்போ நாங்கள் என்ன மாதிரி எப்படியான விதமாக நாங்கள் அடக்கப்படுகிறோம், ஒடுக்கப்படுகிறோம், எங்களோட உரிமைகள் யாரால் மறுக்கப்படுகிறது, எங்களுடைய உரிமைகள் யாரால் புறந்தள்ளப்படுகிறதுன்றதை நாங்கள் யோசிக்கணும்.
சரியாக நாங்கள் புரிந்து கொள்ளணும் என் அன்பு சொந்தங்களே. இந்த நினைவேந்தல் நினைவேந்தல்களையும் இந்த மக்களுடைய பொது பிரச்சனைகளையும் இந்த அரசியல்வாதிகள் தங்களுடைய அரசியல் லாபத்துக்காக பயன்படுத்தி தங்களுடைய அரசியல் பழிவாங்கல்களையும் செய்கின்றார்கள். இப்போ செம்மணியில் பார்த்தீர்கள் என்றால் நிறைய அரசியல் பழிவாங்கல்கள் செய் தங்களுடைய அரசியல் விரோதிகளை அந்த செம்மணி ஒரு ஒரு மக்கள் போராட்டத்தில் தாங்கள் கலந்து கொண்டு தங்களுடைய அரசியல் விளையாட்டை காட்டி தங்களுடைய அரசியல் அரசியல் பழிவாங்கல்களை இந்த செம்மணி மத மனித புதைகுழி சம இடத்திலே வந்து இவர்கள் வந்து ஏற்படுத்தினார்கள். அதிலே வந்து பல அரசியல்வாதிகள் அரசியல் காழ்ப்புணர்வு காரணமாக சில அரசியல்வாதிகளால் விரட்டி அடிக்கப்பட்டார்கள். அதே அதே ஒரு வேலையை தற்போது எங்களுடைய தியாக தீபத்தினுடைய நினைவேந்தலையும் அந்த நிகழ்வை ஒழுங்கமைத்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணி செய்து வருகின்றது. அதை நீங்கள் த கண் கொண்டு வடிவாக நீங்கள் சரி சரியாக யோசித்து பார்த்தீர்கள் என்றால் சரியான விஷயங்கள் விளங்கும். இப்போ இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இப்படியான ஒரு அரசியலை அங்கே அங்கே தையிட்டியிலே போய் தையிட்டிலே போய் த காணியை விடுங்கள், என்ன விகாரை இடியுங்கள், காணியை விடுங்கள் என்று பத்து பேரோட போய் கூச்சலிடுகின்றார்கள். அதே இங்கே எங்களுக்கு சாதகமான ஒரு விஷயம் நடக்கும் போது அந்த சாதகமான விஷயத்தை எங்களுக்கு மக்களுக்கு கிடைக்க விடாமலுக்கு தடுக்கின்றார்கள். அப்போ எப்படியான ம எப்படியான அரசியல் இவர்களுடைய நோக்கம் என்னன்றதை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ளணும் என் அன்பு தமிழ் சொந்தங்களே. இனிவரும் காலங்களில் இந்த நினைவேந்தல்கள் இந்த எந்த ஒரு அரசியல்வாதியும் செய்ய முடியாது என்பதை இந்த உங்களுடைய மக்கள் நீங்கள் ஆணித்தரமாக கூற வேண்டும். அடுத்தது இன்னொரு விடயத்தை நான் இதை கடந்த இன்னொரு விடயத்தை நான் சொல்ல இதில் நான் விரும்புகின்றேன். கடந்த கடந்த சில நாட்களாக கஜேந்திரகுமார் அவர்களின் ஒரு காணொளி ஒன்று சமூக வலைத்தளங்களிலே வந்து கொண்டிருக்கின்றது. அதாவது வந்து இந்த விடுதலை போராட்டத்தில் கலந்து கொண்ட பெரும்பாலான இளைஞர்கள் வந்து வீட்டிலே வாழ முடியாமலுக்கும் அவர்கள் குடும்ப கஷ்டத்தினாலும் பல பிரச்சனையாலும் தான் அவர்கள் விடுதலை போராட்டத்திலே கலந்து கொண்டார்கள் என்ற ஒரு இழிவான விஷயத்தை வந்து ஒரு இழிவான கருத்தை வந்து அவர் அதில் கூறி கூறியிருந்தார். அப்போ அப்படிப்பட்ட ஒரு நபர் ஒரு விடுதலை போராட்டத்தில் கலந்து கொண்ட ஒரு உன்னத மனிதர்களை, உன்னத உயிர்களை இப்படி ஒரு கேவலமாக இழிவாக பேசிய இந்த கஜேந்திரகுமார் எப்படி எங்கள் தியாக தீபத்தினுடைய நினைவேந்தலை அனுஷ்டிக்கலாம்? அந்த நினைவேந்தலை அனுஷ்டித்து தான் அனு எதற்காக இவர் இந்த நினைவேந்தலை அனுஷ்டிக்கிறார் என்றால் தன்னுடைய அரசியல் லாபத்துக்காக தன்னுடைய அரசியல் லாபத்துக்காக இந்த நினைவேந்தலை அனு அனுஷ்டிக்கிறார். ஆனால் இப்படி இப்படி எங்களோட போராளிகளை எங்களோட போராளிகளை எங்களுடைய மாவீரர்களை இப்படி ஒரு இழிவான வார்த்தையில் பேசிய இவர் எப்படி எங்களுடைய தியாக தீபத்தினுடைய நினைவேந்தலை அனுஷ்டிக்கலாம் என்றதை எங்களுடைய மக்கள் நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அங்கே அப்படி சொல்லுகிறார், இங்கே தியாக தீபத்தினுடைய நினைவேந்தலை அனுஷ்டிக்கிறார். அங்கே எங்களுக்கு எங்களுக்கு எங்களுடைய மக்களுக்கு கிடைக்க வேண்டிய சில விஷயங்கள் எங்களுக்கு அனுகூலமாக வரும்போது அந்த விஷயங்களை தடுக்கிறார். அப்போ இவருடைய அரசியல் என்ன, இவருடைய நோக்கம் என்ன, இவருடைய சிந்தனை என்ன என்பதை என்னுடைய அன்பு சொந்தங்கள், அன்பு தமிழ் மக்கள், நீங்கள் எல்லோரும் சரியாக புரிந்து கொள்ளணும். நானும் உங்களில் ஒருதன், மக்களில் ஒருதனாக இந்த கருத்தை வைக்கின்றேன். நீங்கள் அனைவரும் சரியாக சிந்தித்து இவர்களுடைய அரசியலை சரியாக புரிந்து கொண்டு ஒரு மாற்று திட்டத்தை, ஒரு மாற்று வழியை தேடி அனைவரும் முன்னகர வேண்டும் என்பது என்னுடைய பணிவான வேண்டுகோள். நன்றி, வணக்கம் என் அன்பு தமிழ் சொந்தங்களே.